வணக்கம் நண்பர்களே. வேளாண்குடி மக்களினுடைய வாழ்வியலை பற்றி தமிழ் இலக்கியங்களில் எந்தெந்த நூல்களில் எல்லாம் பதிவுகள் இருக்கிறது, அந்த நூல்களில் எந்தெந்த பாடல்கள் எல்லாம் சொல்லுகிறது என்பதை பற்றி தான் இந்த காணொளி. தொடர்ந்து இணைந்திருங்கள், தொலைதூரத்தில் இருந்தாலும். புறநானூறு. இந்த புறநானூற்று என்கிற நூலிலே பத்தாவது பாடல், எழுபத்தி ஏழாவது பாடல், எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது, எண்பது, எண்பத்தி ஒன்று, எண்பத்தி நாலு, எண்பத்தி ஒன்பது, இரநூத்தி பத்தொம்போது, இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று, இரநூத்தி ஐம்பத்தி நாலு, முந்நூற்றி எண்பத்தி எட்டு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஆகிய பாடல்களில் வேளாண்குடி மக்களை பற்றிய வாழ்வியல் இருப்பதை நாம் அறிய முடிகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா அகநானூறு என்கிற நூல். இந்த நூலில் இருபத்தி ஒன்றாவது பாடல், முப்பத்தி மூணு, ஐம்பது, எழுபது, நூற்றி நாற்பத்தி நாலு, நூற்றி எழுபத்தி நாலு, நூற்றி எண்பத்தி ஐந்து, நூற்றி எண்பத்தி ஒன்பது, இரநூத்தி இருபத்தி ஏழு, இரநூத்தி நாற்பத்தி நாலு, இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, முந்நூற்றி பதினாலு, முந்நூற்றி பதினாறு, முந்நூற்றி நாற்பத்தி நாலு, முந்நூற்றி ஐம்பத்தி மூணு, முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ஆகிய பாடல்கள் இந்த பாடல்களில் குறிப்புகள் இருப்பதை நாம் அறிய முடிகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து. இந்த பதிற்று பத்தில் பதிமூணாவது பாடல், முப்பத்தி எட்டாவது பாடல், நாற்பத்தி மூன்றாவது பாடல், அறுபத்தி மூன்று, அறுபத்தி ஆறு, எண்பத்தி ஒன்று, தொண்ணூறு ஆகிய பாடல்களில் பதிவுகள் இருப்பதை நாம் அறிய முடிகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. இந்த குறுந்தொகையில் முப்பத்தி ஒன்றாவது பாடல், முப்பத்தி நாலு, எழுபத்தி ரெண்டு, எண்பத்தி ரெண்டு, நூற்றி எண்பத்தி எட்டு, இரநூத்தி பதினஞ்சு, முந்நூற்றி அறுபத்தி நாலு ஆகிய பாடல்களில் பதிவுகள் இருப்பதை நாம் அறிய முடிகிறது. ஐங்குறு நூறு. இந்த ஐங்குறு நூறில் முந்நூற்றி எழுபத்தி ஒன்று, முந்நூற்றி எண்பத்தி மூணு, நானூறு, நானூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி நாலு ஆகிய பாடல்களில் பதிவுகள் இருப்பதை நாம் அறிய முடிகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா நற்றிணை. இந்த நற்றிணையில் எழுபத்தி மூணு, எண்பத்தி ரெண்டு, நூற்றி ஐம்பது, இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு, முந்நூற்றி இருபத்தி ஒன்று ஆகிய பாடல்களில் பதிவுகள் இருப்பதையும் நாம் அறிய முடிகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா கலித்தொகை. இந்த கலித்தொகையில் ஐம்பத்தி ரெண்டாவது பாடல், நூற்றி ஆறாவது பாடல், நூற்றி முப்பத்தி நாலாவது பாடல் ஆகிய மூன்று பாடல்கள் செய்திகள் இருப்பதை நாம் அறிய முடிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா பரிபாடல். இந்த பரிபாடலில் வரிகள், இந்த வரிகளில் அதாவது மூன்றாவது பாடலில் முப்பத்தி நாலாவது வரியிலிருந்து நாற்பத்தி மூணு வரி வரைக்கும் பதிவுகள் இருக்குது. அதே மூன்றாவது பாடலில் எண்பத்தி அஞ்சிலிருந்து தொண்ணூறு வரிகளுக்குள்ள பதிவுகள் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா பதினோராவது பாடலில் நூற்றி பதினேழுலேருந்து நூற்றி இருபத்தி ஒரு வரி வரைக்கும் பதிவுகள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா திருமுருகாற்றுப்படை, அதில் இருக்கக்கூடிய வரிகள் பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பதுலேருந்து இரநூத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் உள்ள வரிகளில் பாடல் வரிகளில் பதிவுகள் இருப்பதை நாம் அறிய முடிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா பெரும்பாணாற்றுப்படை. இந்த பெரும்பாணாற்றுப்படையில் உள்ள வரிகள் பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒன்பதிலிருந்து நூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும் உள்ள பாடல் வரிகளில் பதிவுகள் இருப்பதை அறிய முடிகிறது. அதே போல் இரநூத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும் உள்ள பாடல் வரிகளில் பதிவுகள் இருக்கு இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா நானூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து நானூற்றி அறுபத்தி ஒரு பாடல் வரிகள் வரைக்கும் பதிவுகள் இருப்பதை நாம் அறிய முடிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா தகடூர் யாத்திரை. இந்த தகடூர் யாத்திரையில் பதிமூணாவது பாடல், இருபத்தி ஏழாவது பாடல், முப்பத்தி ஐந்தாவது பாடல், நாற்பத்தி நாலாவது பாடல் ஆகிய பாடல்களில் செய்திகள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா பெரும் பொருள் விளக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூலில் பதினாலாவது பாடலில் செய்திகள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா பழைய ராமாயணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூலில் ஒரு பகுதி வந்து முழுக்க முழுக்க வேளாண்குடி உறவுகளை பற்றி சொல்லக்கூடிய பதிவுகளை நாம் அறிய முடிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா புறத்திரட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பின்னிணைப்பு அப்படிங்கிற ஒரு நூலில் வந்து நாற்பதாவது பாடலும் நாற்பத்தி நான்காவது பாடலிலும் பதிவுகள் இருப்பதை அறிய முடிகிறது. புறப்பொருள் வெண்பா மாலை அப்படின்னு சொல்லக்கூடிய நூலில் மூன்று பாடல்களில் பதிவுகள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரம் அப்படிங்கிற நூலில் எட்டு பகுதிகள் இருப்ப அந்த எட்டு பகுதிகளிலும் பதிவுகள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா பெருங்கதை. இந்த பெருங்கதையில் இருபது பகுதிகளில் பதிவுகள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா சீவக சிந்தாமணி. இந்த சீவக சிந்தாமணியில் பதினாறாவது பாடல் ஐம்பத்தி ஐந்து, நூற்றி முப்பத்தி ஏழு, இரநூத்தி அறுபத்தி எட்டு, இரநூத்தி எழுபத்தி ஐந்து, இரநூத்தி எழுபத்தி ஏழு, இரநூத்தி எண்பத்தி நாலு, இரநூத்தி எண்பத்தி அஞ்சு, இரநூத்தி எண்பத்தி ஆறு, முந்நூற்றி நாற்பத்தி மூணு, முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு, ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, ஆயிரத்தி அறநூற்றி பதினாலு, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு, ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, மூவாயிரத்தி ஆறு, மூவாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, மூவாயிரத்தி நூற்றி பத்தொம்போது ஆகிய பாடல்களில் பதிவுகள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா சூளாமணி. இந்த சூளாமணியில் முந்நூற்றி இருபத்தி நாலாவது பாடலும் எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பாடல்களிலும் பதிவுகள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் இயற்றிய தேவாரம். இந்த தேவாரத்தில் இரண்டு பாடல்களில் பதிவுகள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து திருவாசகம். இந்த திருவாசகத்தில் ஒரு பாடலில் பதிவுகள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து பெரிய புராணம். பெரிய புராணத்தில் ஆறு பாடல்களில் பதிவுகள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து ஞானாமிர்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூலில் ஞானாமிர்தம் அகவல் அப்படின்னு சொல்லக்கூடிய நூலில் வந்து பதினாறாவது பாடலும் இருபத்தி ஏழாவது பாடலிலும் பதிவுகள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து கந்த புராணம். இந்த கந்த புராணத்தில் ஏழு பாடல்களில் பதிவுகள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து விநாயக புராணம். இந்த விநாயக புராணத்தில் பதிமூன்று பாடல்களில் பதிவுகள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து கம்பராமாயணம். இந்த கம்பராமாயணத்தில் உள்ள பாடல்கள் வந்து இருபத்தி ஏழாவது பாடல், இருபத்தி ஒன்பது, முப்பத்தி நாலு, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, எண்பத்தி எட்டு, நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது, நானூற்றி எண்பத்தி ஒன்பது, அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது, எர ரெண்டாயிரத்தி நூற்றி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு, நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு, ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு, ஏழாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு, ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஒன்பதாயிரத்தி அறநூற்றி ஐந்து. மிகை பாடல்கள் எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது, இரநூத்தி ரெண்டு ஆகிய பாடல்களிலெல்லாம் பதிவுகள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா யசோதர காவியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நூலில் ஒரு பாடல் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா வீரபாண்டியம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய நூலில் ஆயிரத்தி இரநூத்தி பதினோராவது பாடலில் செய்திகள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து திருப்புகழ் அப்படிங்கிற நூலில் திருவகுப்பு ரெண்டு, தேவேந்திர சங்க வகுப்பு அப்படிங்கிற பகுதியில் பாடல்கள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து பரஞ்சோதி முனிவர் இயற்றிய திருவிளையாடற் புராணம் அப்படிங்கிறதுல முப்பது பாடல்களில் பதிவுகள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பெரும்பற்ற புலியூர் நம்பி திருவிளையாடற் புராணம் அப்படிங்கிற நூலில் ஒரு பாடல் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து எல்லப்ப நயினார் இயற்றிய திருவாரூர் கோவை அப்படிங்கிற நூலில் மூன்று பாடல்கள், அதாவது தொண்ணூற்றி ரெண்டாவது பாடல், இரநூத்தி ரெண்டு, நானூற்றி நாலு ஆகிய பாடல்களில் பதிவுகள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா திரிசீரபுரம் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையினுடைய ஆற்றூர் புராணம் அப்படிங்கிற நூலில் நான்கு பாடல்கள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா கார்மேக புலவரினுடைய கொங்கு மண்டல சதகம் அப்படிங்கிற நூலில் பதினெட்டாவது பாடல், முப்பத்தி ரெண்டாவது பாடல் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து என்ன அப்படின்னா வாலசுந்தர கவிராயரின் கொங்கு மண்டல சதகம் அப்படிங்கிற நூலில் இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு ஆகிய பாடல்களில் பதிவுகள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், அதில் தாளப்பருவம் மூன்று அப்படிங்கிற அந்த பகுதியில் செய்திகள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா சீவல மாற பாண்டியரினுடைய சங்கர நாராயண சுவாமி கோயிற் புராணம் அப்படிங்கிறதுல ஒன்பது பாடல்கள் இருப்பதை அறிய முடிகிறது. பூலானந்த கவிராயரனுடைய அரிகேச நல்லூர் தல புராணம் அப்படிங்கிறதுல ஒரு பாடல் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா சிவக்கொழுந்து தேசிகரின் மருத வன புராணம் அப்படிங்கிறதுல இரண்டு பாடல்கள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா திருசிர புராணம் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையினுடைய திருவாரூர் தியாகராச லீலை அப்படிங்கிறதுல எழுபத்தி ஒன்பது, எண்பத்தி ஆறு, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி எட்டு, நூற்றி ஒன்று, நூற்றி ஏழு, நூற்றி பத்து, நூற்றி பன்னெண்டு, நூற்றி பதிமூணு, நூற்றி இருபத்தி ஏழு, நூற்றி முப்பத்தி ரெண்டு, நூற்றி முப்பத்தி மூணு, நூற்றி முப்பத்தி ஐந்து, நூற்றி முப்பத்தி ஆறு ஆகிய பாடல்களில் பதிவுகள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா சின்னப்ப நாயக்கரின் பழனி பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிற நூலில் ஒன்பது இருபத்தி நாலாவது பாடல்களில் பதிவுகள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து அரிச்சந்திர புராணம், இந்த புராணத்தில் நாட்டு சிறப்பு அப்படிங்கிற பகுதியில் இருபத்தி ஏழாவது பாடல், இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஐந்து, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஏழு ஆகிய பாடல்களில் பதிவுகள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து வீரமாமுனிவரின் இயற்றிய தேம்பாவணி நாட்டுப்படலம் அப்படிங்கிறதுல முப்பத்தி ரெண்டு பாடல் முப்பத்தி ரெண்டாவது பாடல்களில் பதிவு இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா கச்சியப்ப முனிவரின் பேரூர் புராணம், இதில் முப்பத்து மூன்று பாடல்கள் இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து முக்கூடற் பள்ளு, இதில் வந்து எட்டு பாடல்களில் பதிவு இருப்பதை அறிய முடிகிறது. அடுத்து வையாபுரி பள்ளு பதினோரு பாடல்கள் இருப்பதை அறிய முடிகிறது. செங்கோட்டு பள்ளுல இருந்து இரண்டு பாடல்களும், தண்டிகை கனகராயன் பள்ளுல வந்து ஒரு பாடலும், குசேலோ பாக்கியானம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் ஐந்தாவது பாடலும் இரநூத்தி முப்பத்தி மூன்றாவது பாடலிலும் பதிவுகள் இருப்பதை அறிய முடிகிறது. ஆக இத்தனை தமிழ் இலக்கியங்களில் உள்ள இத்தனை நூல்களிலும் வேளாண்குடி உறவுகளை பற்றிய பதிவுகள் இருப்பதை அறிய முடிகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்த காணொளி உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கும். இந்த காணொளி பிடித்திருந்தால் நண்பர்கள், உறவுகள், மற்றவர்களுக்கு பகிர்ந்து இந்த செய்திகளை பகிருமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.